2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் இருக்கும் நிலையில் தேர்தலை எதிர்கொள்ள தற்போதே தயாராகி வருவதாக கூறுகின்றனர் அதிமுக நிர்வாகிகள். 2025ஆம் ஆண்டு பொங்கலுக்கு பிறகு தீவிர பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் அதிமுக நிர்வாகிகள் தெரிவிக்கின்றனர். 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தயாராகி வருகிறது அதிமுக. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தல் பணிகளில் கடமை உணர்வோடு பணியாற்ற வேண்டும் எனவும் மாவட்ட செயலாளர்களை கண்காணித்து அவர்களது பணி திருப்தியாக இருக்கிறதா என்பதை குறித்து தலைமைக்கு அறிக்கை கொடுக்க வேண்டும் என மூத்த நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இதற்காக ஒரு குழு ஒன்றையும் எடப்பாடி பழனிசாமி அமைத்திருக்கின்றார். இந்த குழுவில் KP Munusamy, Natham Viswanathan, பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், தலைமை நிலைமை செயலாளர் SP Velumani, அமைப்பு செயலாளர் P Thangamani, T Jayakumar, CV Shanmugam, சே செம்மலை, அருணாச்சலம், மகளிர் அணி செயலாளர் ப வளர்மதி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு சென்று ஆய்வு நடத்தி வருகின்றனர் தீவிரமாக. இந்த நிலையில் அந்த குழு கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தற்போதிருந்தே தேர்தலுக்கு தயாராக வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தரப்பு திட்டமிட்டு இருக்கிறது. இதற்காக ஜனவரி மாதத்தில் இருந்து, அதாவது பொங்கல் பண்டிகைக்கு பிறகு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி என்று அதிமுக நிர்வாகிகள் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் மாவட்டம் ரீதியாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒன்றிய செயலாளர் மட்டத்தில் இருக்கும் நிர்வாகிகளை சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தேர்தல் வியூகம், வேட்பாளர் தேர்வு உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்க இருப்பதாகவும் கூறுகின்றனர். இந்நிலையில் 2026ஆம் ஆண்டுக்கு முன்னரே தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளது எனவும் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக கூறியுள்ளார் அதிமுகவை சேர்ந்த ராஜன் செல்லப்பா. இது தொடர்பாக மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பொங்கலுக்கு பின்னர் அதிமுக தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கின்றார். இதேபோல் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களிடம் கூறும்போது, 2025ஆம் ஆண்டு அதிமுகவுக்கு மிக பெரும் எழுச்சி ஆண்டாக இருக்கும் என்றும், 2025ஆம் ஆண்டில் திமுக அரசிடம் இருந்து தமிழக மக்களுக்கு விடியல் கிடைக்கும், தமிழக மக்களுக்கு விடியல் கிடைப்பதற்காக பயணத்தை அதிமுக முன்னெடுத்து செல்லும். குறிப்பாக பொங்கலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதிமுக யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு தன்னுடைய தேர்தல் வியூகத்தை இப்போதே துவங்கி இருக்கின்றது.